ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷபலக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான பலன். ஆகஸ்ட் 22 முதல் ஆகஸ்ட் 31 வரை நம்ம லக்னத்திற்கு சந்திரன் எங்கெல்லாம் இருக்காரோ அது சார்ந்து பலன்கள் எடுப்போம். ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை அன்னைக்கு நம்முடைய ரிஷப லக்னத்துக்கு 11ஆம் இடமான மீனராசியில் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ராகு இருந்துட்டுருக்கார். இப்போ ராகுவும் சந்திரனும் சேர்ந்து பலன் தர்றாங்க அன்னைக்கு. சனி கும்பராசியில் நம்ம லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறனால இன்னைக்கு இந்த நாள் தொழில் பலம் மிகுந்த நாளாக இருக்கும். ஒரு நல்ல மரியாதை புகழ் கிடைக்கும். இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் உற்பத்தி பண்ணுறவங்க, இண்டஸ்ட்ரீஸ் லைனில் இருக்கவங்க, ஃபேக்ட்ரி லைனில் இருக்கவங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இன்சார்ஜாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு திறமைகள் போற்றப்படக்கூடிய நாளாக இருக்கும். வளர்ச்சி இருக்கும். பணவரவும் நன்றாக இருக்கும். அடுத்த நாள் ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம். அதே மீனராசியில் நம்மளுக்கு 11ஆம் இடமான லாபராசியில் சந்திரன் புதனை போல செயல்படுகிறார். இரவு 7:53 வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம். புதன் கிரகம் கடகராசியில் நம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல ஆயில்யம் நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கு கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்பு, ஒரு கமிஷன் துறையில் இருக்கிறவங்க ஒரு சிறு பிரயாணம் போகிறது, அதன் மூலம் நன்மை அடையிறது, அதே போல் ஒரு கேன்வாசிங் நடக்கிறது, ஒரு ப்ராஜெக்டை ப்ராசஸ் பண்ணுறது, ஐடி லைனில் ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுக்கறது, அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, இது மாதிரி மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களுக்கு நன்மையாக கொடுக்கும். நல்ல செய்தி விளம்பரம் மீடியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். கிரியேட்டிவிட்டி மைண்டுனால இன்றைக்கி நல்லா புகழ் கிடைக்கும். மறுநாள் சனிக்கிழமை ஆகஸ்ட் 24ஆம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை நைட்டு தொடங்குறது 7:53க்கு.
6:05 வரைக்கும் இருக்குது சனிக்கிழமை அன்னைக்கு. அதாவது சந்திரன் மேசராசிக்கு மாறிடுறார். நம்ம லக்னத்துக்கு 12ஆம் இடமான மேசராசியில், விரய ராசியில் சந்திரன் கேதுவை போல செயல்படக்கூடிய காலகட்டம். கேது வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். நம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குழந்தைகள் சார்ந்த சில செலவுகள் இருக்கும். கலைத்துறை இந்த விஷயங்களில் நமக்கு ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல நேரம், காலம் வளர்ச்சியாக இருக்கும். சுப செலவுகள் நடந்தாலும் பாதிப்பு இல்லை. சனிக்கிழமை இரவு, அதாவது மாலை 6:05க்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. இது ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:44 வரைக்கும் இருக்கு. பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரன் மாதிரி செயல்படுறாரு. சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். அப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான உறவினர் வருகை, ஒரு இடம், வாகனம், வீடு ஆல்ட்ரேஷன் வேலை, சொந்த பந்தத்தோடு பேசி மகிழ்தல், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி நன்மைகள் இருக்கும். ஜென்ரலாகவே வந்து 4ஆம் இடம் என்பது தாயாரை குறிக்கிறது. அதனால் தாய்க்கு இருந்த ஒரு பலம் இருக்கும். தாயாரினுடைய மேன்மைகள் தாயாருக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை கார்த்திகை நட்சத்திரம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:44க்கு இந்த கிருத்திகை அல்லது கார்த்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. திங்கட்கிழமை வந்து மதியம் 3:54 வரைக்கும் இருக்கு. அப்போ இந்த நம்மளுடைய லக்னத்தில் தான் அந்த நட்சத்திரமே இருக்குது. சூரியனை போல செயல்படுறது. சூரியன் வந்து மகம் நட்சத்திரத்தில் இருக்கார். கேது நட்சத்திரத்தில் 4ஆம் வீட்டில் இருக்கார். கேது 5ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் உற்பத்தி சார்ந்த துறை, தொழில் பலம், ட்ரேடிங் பண்ணுறது, மருத்துவத்துறை, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். மறுநாள் வந்து ஆகஸ்ட் 27 செவ்வாய்க்கிழமை ரோகிணி நட்சத்திரம். திங்கட்கிழமை மதியம் 3:54க்கு தொடங்குறது. செவ்வாய்க்கிழமை மதியம் 3:37 வரைக்கும் இருக்குது. சந்திரனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் சந்திர நட்சத்திரத்திலே இருக்கிறனால கம்யூனிகேஷனுக்கு நல்லா இருக்கும். இடம் மாறுதல், சிறு பிரயாணங்கள், டாக்குமெண்டேஷன் இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும்.
5ஆம் இடத்துல கேது வந்து சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்தத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் வழி சில சிறப்பான நிகழ்வுகள் ஏற்படும், சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, சுப காரியங்கள், இதுக்கான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இந்த நாள் சாதகமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை மதியம் 3:37க்கு மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் ஆகஸ்ட் 28 புதன்கிழமை மதியம் 3:52 வரைக்கும் இந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். மிதுன ராசியில் சந்திரன் இருப்பார். நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடத்துல தான் செவ்வாய் கிரகமும் இருக்குது. குரு கிரகமும் லக்னத்தில் இருக்கிற மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்குது. செவ்வாய் 2ஆம் வீட்டில் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ குருமங்கள யோகம் சந்திரனோட சேர்ந்து ஏற்படுது. குரு சந்திரன் செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. அதனால் இன்னைக்கு வந்து ஏதாவது திருமண வரன் பார்க்கறது, நம்முடைய சிந்தனைக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் நல்லா நடக்கும். நம்ம திட்டமிடுதல் வந்து சிறப்பாக நடக்கும். உழைப்பு நல்லா இருக்கும். ஆகஸ்ட் 29 திருவாதிரை நட்சத்திரம், அதாவது புதன்கிழமை மாலை மதியம் 3:52க்கு தொடங்குகிற திருவாதிரை ஆகஸ்ட் 29 வியாழக்கிழமை மாலை 4:39 வரைக்கும் மிதுன ராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் போகிறாரு. ராகு லாபஸ்தானத்தில் இருக்கார். சனியினுடைய நட்சத்திரத்தில் சனி 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் தொழிலுக்கு சிறப்பான நாள். பண வரவு, நம்ம பேச்சில் ஒரு அந்தஸ்து கௌரவம் தெரியும், பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், பேச்சுனால ஆதாயம் கிடைக்கும். ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை மாலை 4:39க்கு தொடங்குகிறது. வெள்ளிக்கிழமை இரவு மாலை 5:55 வரைக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அதாவது குருவனுடைய நட்சத்திரம். குரு பகவானும் செவ்வாயினுடைய மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கும் வந்து இந்த குருமங்கள யோகம் சிறப்பாக செயல்படும். உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும். திருமண காரியங்கள் சுப காரியங்கள் செய்கிறதுல இறங்குறதுல சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனிக்கிழமை பூச நட்சத்திரம் இரவு 7:39 வரைக்கும். முதல் நாள் வெள்ளிக்கிழமை மாலை 5:55க்கு தொடங்குறது. சனிக்கிழமை இரவு 7:39 வரைக்கும் பூச நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் சந்திரன் போனாலும் இந்த பூசத்துக்கு அதிபதியான சனி வந்து 10ஆம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கி பிரயாணங்களோ ஒருத்தரை சந்திக்க நினைக்கிறதோ தகவல் தொடர்போ டாக்குமெண்டேஷனோ பிளான் பண்ணியிருந்தால் அதில் தடைகள் ஏற்படும். உற்பத்தி சார்ந்த தொழில் மற்றும் நமக்குடைய வேலை மதிப்பு கௌரவத்துக்கு பங்கம் இல்லாமல் நடக்கும்.
நமக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். வீட்டில் பொருள் வசதிகள் ஏற்படும். வீட்டுக்கு ஏதாவது ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டது, பொருள் வாங்கிறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பதவி, புகழ், கௌரவம் நிலைக்கும் நாள். இந்த 10 நாட்களில் இந்த மாதிரி நமக்கு சந்திரன் வழியாக நமக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன, வளர்ச்சிகள் கிடைக்கின்றன. ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு நமக்கு நன்மைகளை கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி குரு லக்னத்தில் இருந்து 7ஆம் பாவத்தை பார்க்கறது சிறப்பு. ஒரு குடும்பம் மற்றும் கஸ்டமர்கள், partner, life partner, business partner எல்லா விஷயத்துக்கும் சாதகமாக போயிட்டுருக்கும். இந்த வகையில் ரிஷபத்துக்கு இது நன்மையான அமைப்பு. கர்மச்சனியாக இருந்தாலும் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நன்மைகள் தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.